வணக்கம் சகோதர மைக்கேல்ஸ் மைண்ட் செட், நான் மைக்கேல் ராஜ். இந்த வீடியோல English ல பேசுறதுக்கு தேவையான அடிப்படையான ஒரு ஏழு வார்த்தைகள் பிளஸ் ஒரு மூணு வார்த்தைகள், ஒரு பத்து வார்த்தைகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு முன்னாடி கிளாஸ் ஒன்னுல இருபத்தாறு எழுத்து எதுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். கிளாஸ் டூல அந்த இருபத்தாறு எழுத்துக்களையும் எப்படி உச்சரிச்சு வாசிக்கணும் அப்படிங்கிறத பத்தி, அந்த வாசிக்கிறது எப்படி, எழுதுறது எப்படிங்கிறத பத்தி பார்த்திருக்கோம். அதோட ரெண்டு வீடியோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், விருப்பப்பட்டா நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல English ல பேசுறதுக்கு தேவையான ஒரு பத்து அடிப்படையான வார்த்தைகளை பத்தி பார்க்க போறோம். English ல பேசணும் அப்படின்னு கேட்டா எதை பத்தி பேசலாம்? முதல்ல நான் என்னை பத்தி பேச விருப்பப்படுவேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் அப்படிங்கிறதுக்கான English வேர்டு என்ன? ஐ அப்படின்னா நான் அப்படின்னு அர்த்தம். ஸோ நான் என்னை பத்தி பேசணும் அப்படிங்கிற இடத்துல நான் ஐ அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தணும். ரெண்டு, நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து என்னென்னலாம் சேட்டை கொடுத்தோம் அப்படிங்கிறத பத்தி பேசுறப்போ நாங்க எங்களை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நாங்க அப்படிங்கிறதுக்காக வி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். வீனா நாங்கள்னு அர்த்தம். என் ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப மோசமா இருக்கும், வேற வழி இல்லை. என் தலையெழுத்து இதுதான், இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய தலையெழுத்தும் இதுதான். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் இப்படிதான் இருக்கும். உம் நான் என்னை பத்தி பேசணும் அப்படிங்கிறப்ப ஐ, நாங்க எங்களை பத்தி நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணோம் அப்படிங்கிறத பத்தி பேசுறப்ப வீண்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கறத நான் English ல பேசணும் அப்படின்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா நீங்க அப்படிங்கிறதுக்கு English ல யூ. உங்களை பத்தி நான் ஏதாவது பேசணும் அப்படின்னா யூங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தணும். அதே மாதிரி உங்க பக்கத்துல ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனை பத்தி நான் பேசணும், அவன் என்ன பண்றான் அப்படிங்கிறத பத்தி பேசணும் அப்படின்னா ஹீங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். ஒரு பொண்ணை பத்தி பேசணும், அவன் என்னென்ன செய்யறா அப்படிங்கிறத பத்தி பேசணும் அப்படின்னா ஹீனாவன், ஷீனா அவள். ஏதாவது ஒரு பொருளை பத்தி, நாயை பத்தி, மரத்தை பத்தி பேசணும் அப்படின்னா அதுக்கு இட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். ஒரு நாலஞ்சு பேர் மொத்தமா இருக்காங்க, அவங்கள பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா தேன்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தணும். தேனா அவர்கள் அல்லது அவைகள்னு அர்த்தம். ஓகே, ஸோ English ல யாரை பத்தியாவது பேசணும் பேசணும் அப்படின்னு கேட்டா யாரை பத்தி பேச போறோம் அப்படிங்கிறது நம்ம English ல தெரிஞ்சா மட்டும்தான் அவங்கள பத்தி நம்ம பேச முடியும். ஸோ பேசிக்கா இந்த வார்த்தையில தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒன்னு ஐ, ரெண்டு வீணா நாங்கள், மூணு யூனா நீ அல்லது நீங்கள், நாலு ஹீனா ஆண், ஒரு ஆணை பத்தி பேசுறப்போ ஹி, அஞ்சு ஷி, ஆறு இட், ஏழு they. I V you he she it they. இதை I V you they he she இட்னு கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். I V you they he she it. இதுல யாரை பத்தி பேச போறோம் அப்படிங்கிறதுக்கு அந்த நபருக்குரிய ஆங்கில வார்த்தை நம்ம எடுத்துக்கணும். இப்ப நான் என்னை பத்தி பேச போறேன் அப்படின்னா ஐ அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பிக்கணும். உங்களை பத்தி பேச போறேன் அப்படின்னா யூ அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கணும். ஸோ யாரை பத்தி பேச போறோம்னு தெரிஞ்சு போச்சு. என்ன பேச போறோம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு அடிப்படையான சில வார்த்தைகள் தேவைப்படுதுல்ல. அடிப்படையான சில வார்த்தைகள் என்ன அப்படின்னா அதுல ஒன் கிவ்னு வச்சுக்குவோம். கிவ்னா கொடு அப்படின்னு அர்த்தம், கொடுத்தல்.
ரெண்டாவது டேக்குன்னு எடுத்தோம் அப்படின்னா டேக்குனா எடுத்தல். மூணாவது பையின்னு வச்சுக்குவோம். பைனா வாங்குதல். ஓகே, பைனா வாங்குதல். I give அப்படின்னா நான் கொடுக்கிறேன். I give அப்படின்னா நான் கொடுக்கிறேன் அப்படின்னு அந்த வாக்கியம் உருவாகும். You give அப்படின்னா நீங்கள், யூனா நீ தானே, நீ அல்லது நீங்கள் கொடுக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப ஐ கிவ்ங்கிறதுக்கு பதில் ஐ டேக்குன்னு போட்டேன் அப்படின்னா டேக்னா என்ன? எடுக்கிறேன். I take அப்படின்னா நான் எடுக்கிறேன். You take அப்படின்னா நீங்கள் எடுக்கிறீர்கள். ஷீ அப்படின்னு போட்டு டேக்குன்னு போட்டோம் அப்படின்னா அவள் எடுக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். ஆனா அந்த இடத்துல டேக்குன்னு மட்டும் வரக்கூடாது, டேக்ஸ்ன்னு வரணும். ஏன் அப்படிங்கிற விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இன்னொரு கிளாஸ்ல சொல்லித்தரேன். இப்போதைக்கு பேசிக்கா இந்த ஏழு வார்த்தையை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட நீங்க ஒரு இந்த வார்த்தையை சேர்க்குறீங்க அப்படின்னா அது ஒரு வாக்கியமா மாறும். இப்ப ஐ அப்படிங்கிறதோட கிவ் சேர்த்தோம் அப்படின்னா I give. இதே இது வி கூட கிவ் சேர்த்தோம் அப்படின்னா we give. வீணா நாங்கள், கிவ்னா கொடுக்கிறோம். இதே இது யூ சேர்த்தோம் அப்படின்னா you give. யூனா என்ன? நீ. கிவ்னா என்ன? கொடுக்கிறாய் அப்படின்னு வரும். தே கூட டேக்க சேர்த்தோம் அப்படின்னா they take. They take. தேனா அவர்கள், டேக்னா என்ன? எடுக்கிறார்கள், எடுத்தல் இருக்கு, அது எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வரும். They take. அதே மாதிரி தே பையை சேர்த்தோம் அப்படின்னா தே பைன்னு ஒரு வாக்கியத்தை உருவாக்க முடியும். They by, தேனா அவர்கள், பைனா வாங்குதல் இருக்கு, வாங்குகிறார்கள் அப்படின்னு மாறும். ஸோ இதே மாதிரி சப்ஜெக்டோட இந்த வார்த்தைகளோட இந்த வார்த்தையை சேர்க்கிறப்ப அது ஒரு வாக்கியமா உருவாகுது. ஸோ ஒரு வாக்கியம் உருவாகிறதுக்கு அடிப்படையா ரெண்டு வார்த்தையாவது இருக்கணும். முதல் வார்த்தை யாரை பத்தி பேச போறோம் அப்படிங்கிறதும், ரெண்டாவது வார்த்தை அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத பத்தி பேச போறதுக்கான வார்த்தையும் இருக்கணும். இந்த ரெண்டு வார்த்தையும் ரொம்ப முக்கியம். அந்த ஏழு வார்த்தையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. திடீர்னு நான் வந்து வீக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு கேட்டா நாங்கள் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சிருக்கணும். ஹீக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா அவன் அப்படின்னு சொல்ல தெரிஞ்சுக்கணும். இட்டுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா அது அப்படின்னு சொல்லி சொல்ல தெரிஞ்சுக்கணும். We by அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா வி பைனா நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு நீங்க ஒரு வாக்கியத்தை உருவாக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த வார்த்தைகளும் இதோட இந்த வார்த்தைகளை சேர்த்து ஒரு பத்து சென்டென்ஸாவது நீங்க பேசிக்கா எழுதி பழகுங்க. அப்பதான் உங்களுக்கு சில அடிப்படை புரியும். இந்த வார்த்தையை வச்சு எழுத வேணாம், இந்த வார்த்தையோட இந்த ஒவ்வொரு வார்த்தையும் சேர்த்து சேர்த்து எழுதி பாருங்க.
உங்களுக்கு ஒரு பத்து வாக்கியங்களை நீங்க உருவாக்குங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ரெண்டு வார்த்தை தேவைப்படுது. முதல்ல யாரை பத்தி பேச போறோம், அவங்க என்ன செய்யறாங்கிற வார்த்தையை எழுதுறப்ப அது ஒரு வாக்கியமா நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற இந்த அடிப்படையில இருந்து நீங்க சில விஷயங்கள் கத்துக்க முடியும். இது பேசிக் இன்ஃபர்மேஷன் தான், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இது இருக்கும். இருந்தாலும் என்னோட சாட்டிஸ்பேக்ஷனுக்காக இதுல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்றா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது பேசிக் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பத்து சென்டென்ஸ் இந்த வார்த்தைகளோட இந்த வார்த்தைகளை இணைச்சு இணைச்சு இந்த மாதிரி உருவாக்குங்க. சொல்றதை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, ஈஸியா இருக்கும். Thank you.